ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன் போக்குவரத்து வேலைவாய்ப்பில் டிரைவர் கண்டக்டருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தாச்சு. ஸோ அதை நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சா இல்லையா, அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற விஷயம்லாம் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, Tamil Nadu State Transport Corporation TNSTC அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த 2025க்கான ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம்.
ஸோ என்ன
கேட்டகரிக்கு அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஜாப், அந்த வந்து போக்குவரத்து துறை அதில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது மொத்த வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா 3274 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்களாம். ஸோ என்ன போஸ்டிங்ஸ்க்காக இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிரைவர் அண்டு கண்டக்டருக்காக. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு, எப்போ வந்து லாஸ்ட் டேட் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 21/3/2025 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போ லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க, எது வரைக்கும் அப்ளை பண்ணலாம், எப்போ வரைக்கும் அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னா 24/4/2025 வரைக்கும் இந்த போஸ்டிங்ஸ்க்கான அப்ளிகேஷன் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், அதனால் எலிஜிபிலிட்டி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, ஃபீஸ் என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத்தமாக போஸ்டிங்ஸ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 3274 டிரைவர் அண்ட் கண்டக்டருக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. பட் நம்ம ஜோனல் வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கார்ப்பரேஷன் பொறுத்த வரைக்கும் மெட்ரோ பொலிட்டிக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கார்ப்பரேஷன் சென்னையில் வந்து 364 வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் SCTCயில் வந்து 318 வந்து சொல்லியிருக்காங்க. டிஎன்எஸ்டிசி விழுப்புரமில் வந்து 322ன்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்எஸ்டிசி கும்பகோணமில் வந்து 756 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஎன்எஸ்டிசி சேலமில் வந்து 486 வேக்கன்சிஸ். ஸோ இதான் வந்து ஜோனல் வைஸ் வேக்கன்சிஸ். இது இல்லாமல் வேறு என்ன ஜோனல்லாம் இருக்குது அப்படின்னா டிஎன்எஸ்டிசி கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா 322 வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. டிஎன்எஸ்டிசி மதுரையில் பார்த்தீங்கன்னா 362 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அதே டிஎன்எஸ்டிசி திருநெல்வேலியில் பார்த்தீங்க அப்படின்னா 344 வேக்கன்சி. மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 3274 அப்படின்னு சொல்லி ஜோனல் வைஸ் பிரித்து இந்த மாதிரி வந்து வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து வேக்கன்சியும் ஜோனல் டைப்பில் இருக்க அந்த வேக்கன்சி ரிலீஸ். அடுத்து என்ன அப்படின்னா குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா 10th 12th படிச்சிருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அண்ட் மெயினாக இந்த 10th 12th அப்படின்னு மட்டும் இல்லாமல் என்ன ஏஜ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட்டில் minimum 24 years of age, 24 வயசு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. And 18 months experience are not applicable to the applicants who are passed to institute. அதாவது IRT அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் படித்து இந்த ஜாப்க்கு வரீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து இந்த 18th month experience வந்து தேவையில்லை. பட் அது இல்லாமல் மற்றவங்க யாராவது வரீங்க அப்படின்னா 18 மந்த்ஸ் நீங்கள் அந்த டிரைவிங் லைசன்ஸை வந்து வச்சு, அந்த ஹெவி டிரைவிங் லைசன்ஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து மெயின். இதில் இப்போ வந்து டீட்டெயிலாக என்னென்னு பார்த்துடலாம். இந்த டிரைவர் கண்டக்டர் பொறுத்த வரைக்கும் 10th pass ஆனாலே வந்து மேக்ஸிமம் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. Ability to read and write Tamil அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களை தமிழில் வந்து எழுத வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும், அது வந்து நெசசரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. And certificate in first aid, first எய்டில் வந்து சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறது, முதலுதவி பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Heavy vehicle driving licence with 18 month experience அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெவி வெஹிக்கிள் அந்த லைசன்ஸ் இருக்குல்ல, அதோட 18 மாதம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதாவது அந்த டேட்டில் 1/1/2025 அந்த டேட்டில் உங்களுக்கு வந்து 18 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஜாப்க்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10th pass, first aid certificate, heavy vehicle licence with 18 month experience சொல்லியிருக்காங்க. இதான் வந்து பேசிக். அண்ட் மினிமம் 24 இயர்ஸ் வந்து இருக்கணும், அதாவது ஏஜ் வந்து உங்களுக்கு 24 இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் வந்து செப்பரேட்டாக அந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஓசி அப்ளிகண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 24லேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கணும். 24 to 40 years வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏஜ் லிமிட்டில். அதே மாதிரி BC, MBC, DNC, SC, ST applicant எல்லாமே வந்து 24லேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஓசி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 24 to 50, 24லேருந்து 50 வயசு வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி, எஸ்டியில் எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க அப்படின்னா அவங்க 24லேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான கம்யூனிட்டி வைஸ் உங்கள் ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேலரி, பேசிக் பே ஸ்கேல் என்ன அப்படின்னா 25,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்னால் என்ன, அது எப்படி என்னென்ன நடக்கும் அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் டெஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூ எடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். எக்ஸாம் எழுதி டிரைவிங் டெஸ்ட் வச்சுட்டு இன்டர்வியூ. ஹைட் அண்ட் வெயிட் பற்றி என்ன அப்படின்னா ஹைட் வந்து மினிமம் 160 சென்டிமீட்டராச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து 50 கிலோவாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் செலெக்ஷன் ப்ராசஸில் மினிமமான ஹைட் அண்ட் வெயிட் அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமும் எழுதுகிற மாதிரி இருக்குது, டிரைவிங் டெஸ்ட்டும் நம்ம பண்ணணும், இன்டர்வியூவும் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது.
அப்ளிகேஷனோட டீட்டெயில்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆன்லைன் மோடில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக என்ன இது ஆன்லைன் மோடில் தான். அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகுது. ஃபார் எஸ்சி எஸ்டி அப்ளிகன்ஸ்க்கு வந்து 590 ப்ளஸ் 18% GST வந்து வாங்குறாங்க. For other application SC ST இல்லாமல் மற்ற எல்லாருக்குமே வந்து 1180 ப்ளஸ் GST வந்து வாங்குறாங்க. ஸோ இதான் வந்து அப்ளிகேஷனோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ். இது என்ன அப்படின்னா நம்மளோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து இதுதான். இதுலேருந்து தான் அதை வந்து பண்ணியிருக்கோம், டிரைவ் பண்ணி உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்பீடாக சொல்லியிருக்கோம். ஸோ இதுபடி பார்த்தோம் அப்படின்னா சாலை போக்குவரத்து நிறுவனம் தரமணி சென்னை காலி பணியிட அறிவிப்பு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு 8 போக்குவரத்து கழகங்களில் 25 மண்டலங்களில் கீழ்கண்ட பணியிடங்களில் அடிப்படை தகுதிகளை பூர்த்தி செய்ய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து arasubus.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான காலி இடங்கள், அதோட வந்து பேசிக் லாக் என்ன, குறைந்தபட்ச வயசு எவ்வளோ இருக்கணும், அதிகபட்ச வயசு எவ்வளோ இருக்கணும், கல்வி தகுதி என்ன, முக்கிய தகுதிகள் வேறு என்னென்னலாம் வேணும், உயரம் மற்றும் எடை எவ்வளோ இருக்கணும், உடல் தகுதி என்னவா இருக்கணும் அப்படின்றது வந்து மெயினாக சொல்லியிருக்காங்க. தெளிவான குறைபாடற்ற பார்வை வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எவ்விதமான உடல் அங்கு குறைபாடுகள் வந்து அற்றவராக, அதாவது எந்த ஒரு ஐ ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது, ஃபிசிக்கலாக எதுவும் டிஃபார்மில் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து மெயினாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் ஜென்ரல் நோட்டிஃபிகேஷனில் சொன்னது. மீதி எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். கடைசியாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா இந்த உடல் தகுதி மட்டும்தான். மற்றபடி எல்லா பாயிண்ட்ஸும் வந்து நம்ம கவர் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட் பண்ணி செப்பரேட் ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அண்ட் என்ன வெப்சைட்டை நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம் அப்படின்னா www.arasubus.tngov.in அப்படின்ற இணையதளத்தில் விண்ணப்பம் வந்து பண்ணுவோம். எவ்வளோ பேமெண்ட் அப்படின்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து PDF வேணும், எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக கிளியராக எனக்கு வேணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், notification send or notification send பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃபோட லிங்க்கை சென்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோட் ஆகிடும். அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் வந்து உங்களை நான் டேக் பண்ணி அந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். அவ்வளோதான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ண மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதில் சந்திக்கிறேன். Until then bye from UngalVino.